அனைவருக்கும் Aboorvaa Aanmeegam சேனலின் பணிவான வணக்கங்கள். இந்த பதிவு தீபாவளி பற்றிய சிறப்பு பதிவாகும். தீபாவளி அன்று அதிகாலை மூன்று மணியிலிருந்து ஐந்து முப்பது மணிக்குள்ளாக கங்கா ஸ்நானம் செய்து பூஜை அறையில் ஐந்து நெய் தீபங்கள் ஏற்றி இனிப்பு மற்றும் கார வகை பலகாரங்களுடன் புத்தாடைகளையும் வைத்து அவரவர் குல வழக்கப்படி பூஜை செய்ய வேண்டும். தீபாவளி அன்று அதிகாலையில் வெந்நீரில் நீராடினால் கங்கையில் நீராடிய புண்ணிய பலன் கிடைக்கும். ஏனென்றால் தீபாவளி அன்று வெந்நீரில் கங்கையும் எண்ணெயில் லக்ஷ்மி தேவியும் சீகக்காயில் சரஸ்வதி தேவியும் உறைவதாக ஐதீகம். தீபாவளி அன்று வயதானவர்கள், உடல்நலம் சரியில்லாதவர்களை தவிர மற்றவர்கள் அனைவரும் சூரிய உதயத்திற்குள் குளித்துவிட வேண்டும். தீபாவளி அன்று மாலை பூஜை அறையில் ஐந்து நெய் தீபங்கள் ஏற்றி மகாலட்சுமியையும் குபேரனையும் மனதார வழிபட்டு வந்தால் வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்பது ஐதீகம். சிவபெருமான் பார்வதி தேவியின் தவத்திற்கு மகிழ்ந்து பார்வதி தேவிக்கு தனது இடபாகத்தை கொடுத்து அர்த்தநாரீஸ்வரராக உலகுக்கு காட்சி அளித்ததும் இத்தீபாவளி திருநாளில்தான். பாற்கடலை கடைந்த பொழுது மகாலட்சுமி வெளிப்பட்டு நாராயணரை மணந்த நாள் தீபாவளி திருநாளாகும். ராமபிரான் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செய்து அயோத்தி திரும்பியதும் இந்த தீபாவளி திருநாளில்தான். குபேரன் செல்வங்களை பெற்றதும் பாற்கடல் கடைந்த பொழுது அமிர்த கலசத்துடன் தன்வந்திரி தோன்றியதும் ஒரு தீபாவளி திருநாளில்தான் என்று புராணங்கள் கூறுகின்றன. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை பகிருங்கள், பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.